நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் மாலை 4:32 வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இது அற்புதமான ஒரு நாள். கஜகேசரி யோகம் இருந்து கொண்டிருக்கிறது. குருவுக்கு கேந்திரத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆகவே கஜகேசரி யோகம் இன்னைக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாளிலே சந்திர பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். நிறைய பேருக்கு சொந்த வீடு கட்டணுங்கிற ஆசை இப்போ வரும். அதற்கான முயற்சிகளில் இறங்குவீங்க. ஒரு ஹவுசிங் லோனுக்கு இன்னைக்கு அப்ளை பண்ணுறது இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு காம்படிஷன் இருக்கும். சக மாணவர்களோட காம்படிஷன் இருக்கும். நம்ம ரேங்க் வாங்கி காட்டணும், அவனை விட நம்ம மார்க் வாங்கி காட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு தன பிராப்தி இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கல்யாண செய்தி நினைவுபடுத்துவார். என்னடா வயசாகிட்டே இருக்க, உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு சொந்தக்காரங்களெல்லாம் இப்போ கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆகவே இளைஞர்களுக்கு இன்னைக்கு கல்யாண ஆசைகளை தூண்டி விடுவதற்கு சில சம்பவங்கள் நடைபெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்காரர் கொடுக்குற பணத்தில் கொஞ்சம் மிச்சப்படுத்தி நம்முடைய குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வியாபார பெருமக்களுக்கு அந்த புதன் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக வியாபாரத்தில் நல்ல வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு கிடைக்க போகிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ஒரு முக்கியமான காரியம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த காரியம் முழுமையான வெற்றியை பெறப்போகிறது. ஒரு பயணம் செய்ய போறீங்க, பிஸ்னஸ் தொடர்பான பயணம், அந்த பயணம் வெற்றி அடையும். ஹையர் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட உங்களுடைய முயற்சி ஒன்று இன்றைக்கு வெற்றி அடைய போகிறது. ஒரு நல்ல கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற கோர்ஸில் ஒரு உயர்வான விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறது எல்லாமே இன்றைக்கி நடக்கும். அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிலருக்கு சில பிரச்சனைகள் இன்றைக்கு தென்படும். ஒரு வேலை எதிர்பார்த்து போகிறவங்களுக்கு வேலை கிடைப்பதில் ஒரு தடை இருக்கலாம். நீங்கள் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணீங்களா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் பிறரை அனுசரித்து செல்வதுங்கிறது இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லது. பண விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மிதுனராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகம் இன்றைக்கு கஜகேசரி யோகம். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு கேந்திரத்திலே தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ராசியில தனகாரகன் குரு பகவான். ஆகவே இந்த கஜ கேசரி யோகம் உங்களுக்கு நல்ல தன வரவை கொண்டு வந்து கொடுக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன மனசு கஷ்டங்கள் இருந்ததோ அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல புதிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு தரப்பட போகிறது. சிலருக்கு கண்கள் தொடர்பான சில பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கலாம். கணவன் மனைவி உறவில் சிறுச்சில வாக்குவாதம் வரும். என்னங்க நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு மனைவி ஒரு வார்த்தை சொல்கிற நாடாக கூட இன்றைக்கி இருக்கும். நான் என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற அப்படிங்கிறவாரு கணவர். அப்படி ஒரு சின்ன சின்ன ஊடல்கள் வாக்குவாதங்கள் குடும்பத்தில் இருக்கும். பையங்க வந்து உங்கள் பிள்ளைங்க பெரிய அளவுக்கு முன்னேற போகிறாங்க, அதுக்குரிய வாய்ப்பு வசதிகள் நல்லா இருக்கும். இந்த சுக்கிர பகவான் 12ல் இருக்கார் பாருங்க. மகள் சம்பந்தமாக கொஞ்சம் செலவுகளும் இருக்கும், மனைவி சம்பந்தமான செலவுகளும் இருக்கும். கடகராசி அன்பர்களே, இது ஒரு அற்புதமான நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன முயற்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அது வெற்றி பெறும். அனுகூல ஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய பயணங்களெல்லாம் மிகச்சிறந்த இன்னைக்கு பயணங்கள் அமைய போகிறது. ராசிக்கு 11ல் சுக்கிரன் இருக்கும்போது அப்பப்போ மனைவியோட ஒரு கருத்து மாறுபாடு வரும். அவங்க என்ன சொன்னாலும் ஒரு கோபம் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறப்போகிறது. நல்ல தன பிராப்தி கிடைக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ஆகவே இது நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கிறது ஒரு விசேஷம். அவரோடு குரு சேர்ந்து இருப்பது மிகச்சிறந்த வெற்றி. அது பேரு சிவராஜ யோகம் அப்படின்னு பேரு. அந்த சிவராஜ யோகம் இப்போ இருக்கு. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம். உங்களை வீழ்த்தணும்னு ஒரு எதிரிகள் குரூப்பை ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு அப்படி எதிர்த்து நிற்பீங்க. சுக்கிர பகவான் 10ல் உட்கார்ந்துருக்கார். நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் புது ஜாப் ஒன்று ஜாயின் பண்ணணும், நம்ம வேலைக்கு போகணும், வேலைக்கு போனால் தான் நமக்கு மதிப்பு அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோன் மகாகவி பாரதி பாடினார். பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் வேணும்னு. அப்படி பெண்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய எண்ணங்கள் இன்னைக்கு சிம்மராசி பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். குருவுடைய அனுக்கிரகத்தினால் நல்ல பணவரவு உண்டு. பிஸ்னஸில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணணும், அதான் முக்கியம். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு மனச்சஞ்சலம் இருக்கும், நாளைக்கு படிச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள இருக்கார். ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற பிளானட்லேயே அவர். அதனால் எல்லாமே உங்களுக்கு விரைவாக இன்றைக்கு நடக்கும். பயணங்களில் ஈடுபடுவீர்கள் பல பேர் இன்னைக்கு. அதே போல் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறும். லாபாதிபதி சந்திரன் ராசியில் உட்கார்ந்துருக்கார், எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சிலருக்கு பதவியை கெடுப்பார். என்ன சார் இப்படி சொல்லிவிட்டே அப்படின்னா வேற ஒரு நல்ல பதவியை கொடுத்துருவார். இந்த நாள் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னேற்றமான நாள். கல்வியில் நல்ல வளர்ச்சியான நாள். பிஸ்னஸில் லாபம் நல்லா இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து நம்மளை பார்க்கிறார். அது ஒரு விசேஷம். சூரியனோடு சேர்ந்த குரு லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஒன்றிணைந்து பார்க்கிறார்கள். நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இப்போ நடக்கும். இந்த புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது பிஸ்னஸில் நல்ல லாபம் வரும். புது பிஸ்னஸ் பல பேர் தொடங்குவாங்க. இப்போ படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். நல்ல பல்மனாலஜிஸ்ட்டை நீங்கள் பார்க்கறது நல்லது. இறையருள் நிரம்பிய நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. முருகப்பெருமான வழிபடணும் இன்னைக்கு. அப்பா முருகான்னு சொன்னாலே ஓடி வந்து உதவக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகன். அதனால்தான் கலியுக தெய்வம் முருகன் சொல்றோம். இன்னைக்கு இந்த முருகன் அருளாலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல தனவரவு உண்டு, குடும்பத்தில் நிம்மதி உண்டு, பொருளாதார முன்னேற்றம் உண்டு, பிஸ்னஸில் முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி என்பர்களே, எதிர்பார்க்கும் காரியங்கள் இன்னைக்கு அனுகூலமாக முடிய போகிறது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். இந்த முதல் திருமணம் பாதிக்கப்பட்ட வாழ்க்கெல்லாம் இரண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறவங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் கூடி வரும். அதே போல் இரண்டாவது குழந்தைக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் இரண்டாவது குழந்தை பற்றிய செய்தி இன்னைக்கு வரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ரொம்ப நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருக்கணும். பயணங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணணும். யார்ட்டையும் கோவப்படக்கூடாது. நம்மளுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அம்மாவுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். பிஸ்னஸில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதிக கடன் வாங்காமல் இருந்தேன்னா இந்த நாள் நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, நன்மைகள் அதிகளவில் நடைபெறப் போகிற ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். அஞ்சுக்குரிய சந்திரன் 7ல் உட்கார்ந்துட்டு உங்களை பார்க்கிறார். கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமான்னு பாட போறீங்க. நல்ல கல்யாண செய்தி வரப்போகிறது. குழந்தை பாக்கியம் சில குடும்பங்களில் அமைய போகுது. புதிய வேலையை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீர்கள். இந்த வேலை கிடைக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.